EF Yasar YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே EF Yasar YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிறைஞ்ச ஆசை மச்சான். கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிறைஞ்ச ஆசை மச்சான். எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன்.
கண்ணுக்குள்ளே வாழ்பவனே, கல்புக்குள்ளே ஆள்பவனே, கண்ணுக்குள்ளே வாழ்பவனே, கல்புக்குள்ளே ஆள்பவனே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன், உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன்.
அக்கறைக்கு போனதுமே அக்கறையும் போயிடுச்சோ. அக்கறைக்கு போனதுமே அக்கறையும் போயிடுச்சோ. அன்று சொன்ன வார்த்தைகளின் அர்த்தங்களும் மாறிடுச்சோ. அக்கறைக்கு போனதுமே அக்கறையும் போயிடுச்சோ. அன்று சொன்ன வார்த்தைகளின் அர்த்தங்களும் மாறிடுச்சோ. சர்க்கரை மேல் கோவப்பட்டு கட்டிருந்து ஓடிடுச்சோ. சர்க்கரை மேல் கோவப்பட்டு கட்டிருந்து ஓடிடுச்சோ. சங்கதி தெரியலை, மன்னன் மனம் வாடிடுச்சோ. சங்கதி தெரியலை, மன்னன் மனம் வாடிடுச்சோ. கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிறைஞ்ச ஆசை மச்சான். கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிறைஞ்ச ஆசை மச்சான். எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவு பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன்.
அன்னமே அடிக்கரும்பே ஆவல் மீறுதடி, அன்னமே அடிக்கரும்பே ஆவல் மீறுதடி, என்னை கிணறு போலே எண்ணமாய் ஊறுதடி. உன்னை எங்கு விட்டு வந்து என் மனசு வாடுதடி, உன்னை எங்கு விட்டு வந்து என் மனசு வாடுதடி, உள்ளபடி சொன்னாக்கா உயிரெங்கு வாடுதடி, உள்ளபடி சொன்னாக்கா உயிரெங்கு வாடுதடி. கண்ணுக்குள்ளே வாழ்பவனே, கல்புக்குள்ளே ஆள்பவனே, கண்ணுக்குள்ளே வாழ்பவனே, கல்புக்குள்ளே ஆள்பவனே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன், உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன்.
துபாய்க்கு பயணம் போய் வருஷம் ஆறாச்சு. துபாய்க்கு பயணம் போய் வருஷம் ஆறாச்சு. துள்ளி வரும் காவேரி போல் 12 ஆறாச்சு. துபாய்க்கு பயணம் போய் வருஷம் ஆறாச்சு. துள்ளி வரும் காவேரி போல் 12 ஆறாச்சு. ஏக்கத்திலே நான் இங்கே தூங்கி ரொம்ப நாளாச்சு. ஏக்கத்திலே நான் இங்கே தூங்கி ரொம்ப நாளாச்சு. தாயகம் வந்துடுங்க, பக்கத்தோட நானாச்சு. தாயகம் வந்துடுங்க, பக்கத்தோட நானாச்சு. கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிருந்த ஆசை மச்சான். கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிருந்த ஆசை மச்சான். எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன்.
நிலம் எல்லாமே சோலைவனமாகுதடி, பாயிரது நீராக மச்சானின் வேர்வையடி. பாலை நிலம் எல்லாமே சோலைவனமாகுதடி, பாயிரது நீராக மச்சானின் வேர்வையடி. பாடுபட்டு சேர்க்கிறது பைங்கிளியே இருக்கடி. பாவை உனக்கெல்லாமே பைங்கிளியே யாருக்கடி? பாவை உனக்கெல்லாமே பாரிலே யாருக்கடி? பாவை வனம் எல்லாமே பாரிலே யாருக்கடி? கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிரண்டு ஆசை மச்சான், கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிரண்டு ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவு பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன்.
துல்ஹஜ் மாசத்துல கடிதம் ஒண்ணு போட்டீங்க. துல்ஹஜ் மாசத்துல கடிதம் ஒண்ணு போட்டீங்க. நலமா சுகமான்னு பாசம் வச்சு கேட்டீங்க. துல்ஹஜ் மாசத்துல கடிதம் ஒண்ணு போட்டீங்க. துல்ஹஜ் மாசத்துல கடிதம் ஒண்ணு போட்டீங்க. நலமா சுகமான்னு பாசம் வச்சு கேட்டீங்க. இங்கிருந்து என்ன குறை, மலை மலை பஞ்சமில்லை. இங்கிருந்து என்ன குறை, மலை மலை பஞ்சமில்லை. இருக்கிற நாயகனே இன்னும் நான் சாகவில்லை. இருக்கிறேன் நாயகனே, இன்னும் நான் சாகவில்லை. கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிழந்த ஆசை மச்சான். கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிழந்த ஆசை மச்சான். எப்பதான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவு பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன்.
ஈச்சை மரத்தோப்புக்குள்ளே எழுந்தாச்சு கட்டிடமே, ஈச்சை மரத்தோப்புக்குள்ளே எழுந்தாச்சு கட்டிடமே, ஈரைந்து மாதத்திலே தீர்ந்திடும் ஒப்பந்தமே. ஈச்சை மரத்தோப்புக்குள்ளே எழுந்தாச்சு கட்டிடமே, ஈரைந்து மாதத்திலே தீர்ந்திடும் ஒப்பந்தமே. ஆறிது ஆகாது அன்பு மக பெட்டகமே, ஆக்க பொறுத்தவளே ஆற பொருத்தினமே, ஆக்க பொறுத்தவளே ஆற பொருத்தினமே. கல்வுக்குள்ளே வாழ்பவளே, கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்வுக்குள்ளே வாழ்பவளே, கல்வுக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன், உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன், நான் தருவேன், நான் தருவேன்.